அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு. எங்கள் பாட்டன் வ உ சிக்கு, எங்கள் பாட்டன் வ உ சிக்கு மரியாதை செலுத்த அனுமதி கொடு, மரியாதை செலுத்த அனுமதி கொடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம், திராவிட மாடல் அரசை கண்டிக்கின்றோம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் Perarivalan. நேற்றைய தினம் கோயம்புத்தூர்ல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்கிறாங்க. கோயம்புத்தூர் மத்திய சிறைச்சாலையவே பூட்டி அந்த சிறைச்சாலையுடைய கேட்டுக்கு மாலை போட்டு வந்திருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்றத முழுவதும் இந்த காணொலியில நம்ம பேசுவோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய உறவுகள் முழுவதும் பாருங்க.
அடைக்க போறீங்க காரணம் கேள்வி எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சு போச்சு. அதை கொண்டு வெளியே வச்சிருங்க.
சார் நம்ம ரெண்டு நாள் இல்லைங்க சார், நம்ம ரெண்டு நாள் தான் நம்ம கேட்குறோம்.
நாங்க ஒரு தேசிய தலைவர் தான் கேட்கறோம்.
ரெண்டு நாள்
அதான் கேட்டாச்சு, அவங்க சரியான ரீசன் கொடுக்கல. நாங்க ஃபோன் பண்ணி கேட்டோம். அவங்க
சார் சார் நான் இல்லை இல்லை நாங்கள் அங்கே மாலை போடுறோம் இல்லை அதான் நான் நில்லு நாங்கள் அங்கே மா சார் நாங்கள் அங்கே மாலை போடுறோம்.
நாங்க அடுத்த தலைமுறைக்கு நடத்தணும் ஒரு வீர வரலாறு.
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய செக்கை தூக்கிட்டு வந்து அங்கே வச்சுட்டாங்கன்னா அங்கேயே மாலை போட்டுக்கலாம்ல
புடி கொடி புடி கொடி ஆனா இங்க நாங்க கேட்டுக்கு மாலை போட்டுருவோம்.
சார். இல்லைங்க சார், மாலை போட போகிறோம்.
ஆனா ஆனா இங்க இங்க வச்சு மாலை போட்டுக்கிட்டு தானே வீர ஆத்மாக்கு சுத்தி இருக்கலாம்.
அனுமதி மறுக்கும் பட்சத்துல வெளியில கேட்டுக்கு மாலை போடுறோம். கேட்டுக்கு கேட்டுக்கு மாலை போட்டு நாங்கள் மரியாதை
இங்க தான் செக்கில் இருக்காப்ப அவரு இங்க நாங்க மாலை போட்டுக்கிட்டு தானே.
நாங்கள் இங்கே மாலை போட்டு நாங்கள் இங்கே மரியாதை
கொடி கொடி கொடி.
காரணம் சரியான காரணம். திமுக அரசு ஸ்டாலின் அரசு, திமுக அரசு ஸ்டாலின் அரசு. என்ன கோபம், என்ன கோபம், என்ன கோபம், என்ன கோபம். வ உ சி மேல என்ன வன்மம், வ உ சி மேல என்ன வன்மம். ஏன் திட்டமிட்டு மறைக்காதே, திட்டமிட்டு மறைக்காதே. வ உ சி புகழை மறைக்காதே, வ உ சி புகழை மறைக்காதே.
செப்டம்பர் அஞ்சு ஐயா கப்பலோட்டிய தமிழன் வ உ சி அவர்களுடைய பிறந்தநாள். நவம்பர் பதினெட்டு வ உ சி அவர்களுடைய நினைவு நாள். இந்த நவம்பர் பதினெட்டை தான் தமிழ்நாடு அரசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அறிவிச்சது, தியாக திருநாள் அப்படின்னு அறிவிச்சது. இப்போ வரையும் அரசு வந்து மரியாதை செலுத்திட்டு வர்றாங்க இந்த நவம்பர் பதினெட்டு அன்னைக்கு. தமிழ்நாடு முழுவதும் இந்த பிறந்த நாளையும் நினைவு நாளையும் அன்னைக்கு தான் வந்து எல்லா அரசு கட்சி தலைவர்களும் ஐயா வ உ சி அவர்களுடைய சிலைக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்திட்டு வர்றாங்க. கோயம்புத்தூர்ல மத்திய சிறைச்சாலைக்குள்ள மாடு கூட இழுக்க திணறுகின்ற செக்கை ஐயா வ உ சி அவர்கள் இழுத்திருக்கிறாரு. இன்னமும் அந்த செக்கு அந்த கோயம்புத்தூர் மத்திய சிறைச்சாலைக்குள்ள இருக்குது. அவருடைய திருவுருவ சிலையும் அங்கே இருக்கு. அப்படி இருக்கும்போது கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயா வ உ சி அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு அந்த சிறைச்சாலைக்குள்ளே போய் முன்னாடியே அனுமதி பெற்று அந்த சிறைச்சாலைக்குள்ளே போய் அந்த செக்குக்கு வந்து மாலை அணிவித்து ஐயாவுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திட்டு வருவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வ உ சி மைதானம் பக்கத்துலேயே, சிறைச்சாலைக்கு பக்கத்துலேயே வ உ சி மைதானம் இருக்கு. அங்கே ஒரு ஓரத்தில் வந்து ஒரு சிலையை நிறுவி அந்த சிலைக்கு வந்து மாலை போடுங்க அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தினாங்க. நம்ம என்ன கேட்கணும்னா, நம்ம கடந்த செப்டம்பர் அஞ்சாம் தேதி கூட போய் நம்ம மாலை போட்டு மரியாதை செலுத்திட்டு வந்தோம். தமிழர்களை பொறுத்த வரையும் பிறந்தநாளை கொண்டா கொண்டாடுறது வழக்கம் கிடையாது. ஆனால் அவங்க இறந்த நாளை நினைவு கூறுறது தமிழர்களுடைய வழக்கம். அப்படி இருக்கும்போது வ உ சி அவர்களுடைய நிறந்த இறந்த நாள் அன்னைக்கு நம்ம வந்து அந்த செக்குக்கு போய் மாலை போட்டு அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்திட்டு வரணும் அப்படின்றதுக்காக நவம்பர் பதினேழாம் தேதி நம்ம சிறைச்சாலைக்கு போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய நம்ம அதிகாரிகள்கிட்ட நம்ம பேசுகிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாளைக்கு வ உ சியோடைய நினைவு தினமா அப்படின்னு நம்ம கிட்ட கேட்குறாங்க. ஆமாங்க, நாளைக்கு நினைவு தினம் அப்படின்னும் போது, ஏங்க அனுமதி இல்லைங்க, நீங்கள் காலையில் வாங்க, மேலெடுத்த அதிகாரிகள் இருப்பாங்க, நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டு நீங்கள் போட்டுக்குங்க அப்படின்றாங்க. சரின்ட்டு நம்ம அடுத்த நாள் நம்ம போகிறோம். அடுத்த நாள் உள்ளுக்குள்ள சிறைத்துறை அதிகாரிகளை நம்ம பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேலெடுத்த உத்தரவுங்க, நாங்கள் வந்து இங்கே மாலை போடுறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், எங்ககிட்ட சொல்லிட்டாங்க, உத்தரவு போட்டாங்க, அதனால் நீங்கள் எதா இருந்தாலும் மேலே சென்னையில் பேசிக்கோங்க அப்படின்றாங்க. சரி, உங்கள் மேலிடத்து அதிகாரிகளுடைய தொடர்பு என்ன கொடுங்க, நாங்கள் பேசிக்கிறோம், என்ன காரணம்னு சொல்லுங்க, இந்த காரணத்தினால நாங்கள் வந்து உள்ளுக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம், நாங்கள் போயிடுறோம். உள்ள பராமரிப்பு பணிகள் நடந்துக்கிருக்கு, இல்லை ஏதாவது ஒரு வேலை நடந்துக்கிருக்கு, இல்லை இதனால ஏதாவது சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லுங்க, நாங்கள் போயிடுறோம். ஏன்னா ரெண்டே ரெண்டு நாள் தான், பிறந்த நாள் நினைவு நாள், இந்த ரெண்டு நாளை ரெண்டு நாள் அன்னைக்கு தான் நம்ம போய் வ உ சி அவர்களுடைய சிலைக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்திட்டு வரப்போறோம். அதை விடுத்து இந்த ரெண்டு நாளைக்கும் கூட நீங்கள் குடைச்சல் கொடுப்பீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம அவங்க கிட்ட நம்ம பேசுகிறோம். ஏன்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், ஒரு கொலை பண்ணிட்டு கொள்ளையடிச்சிட்டு ஒருத்தன் சிறைக்குள்ள போயிடுறான், அவனை கூட மாசத்துல ரெண்டு நாள் வந்து மனு போட்டு பார்க்க முடியும். ஆனா இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடி இருக்கிறாரு, இந்த சிறைச்சாலைக்குள்ள இருந்துட்டு தான் செக்கு இழுத்துருக்கிறார், கோயம்புத்தூர் மத்திய சிறைச்சாலைக்குள்ள. அப்படி இருக்கும்போது அந்த அவருடைய இடத்துக்கு போய் அவர் இழுத்த செக்கையை பார்த்து அந்த செக்குக்கு மாலை போட்டு அவருடைய சிலைக்கு மாலை போடுறதுக்கு கூட நமக்கு அனுமதி இல்லை அப்படின்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அன்னைக்குதான் வெள்ளைக்காரன் வந்து அவரை சிறைப்படுத்துனாங்க. இன்னைக்கும் ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் அவரை வந்து சிறைப்படுத்தும் விதமா யாரையும் யாரையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், செக்குக்கு போய் மாலை போட விட மாட்டோம், நாங்கள் சிலைக்கு மாலை போட விட மாட்டோம் அப்படின்னா இது என்ன அர்த்தம்? அப்போ இந்த அரசு வந்து உளமாற ஐயா வ உ சி அவர்களை வந்து மதிக்குதா, அவர் அவருடைய நினைவை போற்றுதா அப்படின்றத நம்ம கேள்வியா எழுப்ப வேண்டியதா இருக்கு. நம்ம மேலிடத்த அதிகாரிகள்கிட்ட நம்ம பேசும்போது அவங்களும் வந்து சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல. மேலிடத்து உத்தரவுங்க, ஐயா வந்து மீட்டிங்ல இருக்காரு அப்படின்னு ஒரு ரெண்டு மணி நேரமா இழுத்துக்கு இருந்தாங்க. அப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, காவல்துறையும் வந்துடுறாங்க. அந்த நேரத்துல காவல்துறையினர் என்ன சொல்றாங்க, பக்கத்துல வ உ சி மைதானம் இருக்கு, அந்த மைதானத்துல ஒரு சிலை இருக்குல்ல, நீங்க அந்த சிலையில போய் மாலை போடுங்க, எதுக்காக நீங்க வந்து சிறைச்சாலைக்குள்ளதான் மாலை போடணும்னு நிக்கிறீங்க அப்படின்றாங்க. நம்ம வந்து சரியான வாதத்தை நம்ம முன்வைக்கிறோம். நாங்க வந்து அங்கேயும் போய் மாலை போட தான் போறோம். ஆனா அதே நேரத்துல என்ன காரணம்னு சொல்லுங்க, நாங்க போயிடுறோம், இங்க மாலை போடாம நாங்க போயிடுறோம் அப்படின்றோம். அவங்களுக்கே சரியான காரணத்தை தெரியறதில்ல. அப்போ இன்னொரு விடயம் என்னன்னா, காந்திபுரம் மேம்பாலம், அந்த சிறைச்சாலைக்கு பக்கத்துல தான் காந்திபுரம் பேருந்து நிலையம். அந்த காந்திபுரம் பேருந்து நிலையம் பக்கத்துல ஒரு மேம்பாலம் கட்டியிருக்காங்க. அந்த மேம்பாலத்துக்கு நீண்ட காலமா வ உ சின்னு பேரை வைங்க அந்த மேம்பாலத்துக்கு அப்படின்னு கோரிக்கை இருக்கு. ஆனா இந்த அரசு வ உ சி அவர்களுடைய பேரை அந்த மேம்பாலத்துக்கு வைக்காம, அதெல்லாம் காது கொடுத்து கேட்காம இந்த அரசு என்ன செய்யுது? ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் மதிப்புல ஒரு மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடுன்னு பேரை வைக்குது. நினைச்சு பாருங்க. அப்போ இந்த அரசு திட்டமிட்டு ஐயா வ உ சி அவர்களுடைய புகழை மறைக்கணும்னு நினைக்குதா இல்லையா? திட்டமிட்டு மறைக்குதா இல்லையா? இப்படி கேள்வி வருமா வராதா? அப்போ அதனாலதான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன பண்ணாங்க, சிறைச்சாலையவே மூடி கேட்டையும் மூடி அந்த கேட்டுக்கு மாலை போட்டு இதுதான்டா உங்க ஆட்சியுடைய லட்சணம், உங்க ஆட்சியுடைய கையாளத்தனத்தை காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினர் சிறைச்சாலை முற்றுகை போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், இதை பத்தி எந்த ஒரு தலைவர்களும் வாய் திறந்து பேசல. எந்த தலைவர்னா தமிழ் இது கோயம்புத்தூர்ல வந்து பாரதிய ஜனதா கட்சி இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, யாருமே வாய் திறந்து கூட பேசலங்க. இதை பத்தி யாருமே வந்து கோரிக்கை எழுப்ப மாட்டுறாங்க, இதை பத்தி யாருமே வாய் திறந்து பேச மாட்டுறாங்க. ஏன்னா வ உ சி மேம்பாலத்துக்கும் நீங்க வ உ சின்னு பேரை வைக்கல, அவருடைய நினைவு நாள் அன்னைக்கும் சிறைச்சாலைக்குள்ள போய் செக்குக்கு போய் மாலை போட அனுமதிக்க மாட்டீங்க அப்படின்னா நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, சரி நீங்க வந்து ஏன் வந்து வ உ சியோடைய புகழை மறைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு நாம் ஏன் சொல்றோம்னா, இந்த திமுக அரசு ஏன் மறைக்க நினைக்குதுன்னா, புலமாற இந்த திமுக அரசு வ உ சி அவர்களுடைய புகழை வந்து அனைவருக்கும் தெரியப்படுத்தணும், அவரை எல்லாருமே நினைவு கூற வைக்கணும் அப்படின்னு இந்த அரசு நினைக்கும் பட்சத்துல என்ன பண்ணிருக்கணும், தனியாக ஒரு ம மணிமண்டபம் கட்டி அந்த மணிமண்டபத்துல ஐயா செ இந்த செக்கை தான் அவர் இழுத்தாரு அப்படின்னு காட்சிப்படுத்தியிருந்தாங்கன்னா எல்லாருமே வந்து அந்த மணிமண்டபத்துக்கு போய் அந்த செக்குக்கு போய் நம்ம மாலை அணிவிச்சுட்டு யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் சிறைத்துறை அதிகாரிகளுக்கும் பிரச்சனை இல்லை, நமக்கும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து அங்கே செஞ்சுட்டு போயிடலாம். ஆனால் நாங்கள் பூட்டி வச்சுக்குவோம், நாங்கள் யாரையும் அனுமதிக்க மாட்டோம், பிறந்த நாளுக்கு மட்டும்தான் அனுமதிப்போம், நினைவு நாளுக்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்றது என்ன மாதிரியான போக்கு? செம்மொழி பூங்கான்னு சொல்லி வர இருபத்தஞ்சாம் தேதி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கோயம்புத்தூர் வராரு. எதுக்காகனா செம்மொழி பூங்காவை திறந்து வைப்பதற்காக வராரு. நல்ல விஷயம். பக்கத்திலே தான் சிறைச்சாலை இருக்கு, அங்க இருக்கக்கூடிய செக்கை தூக்கிட்டு வந்து இங்க வைக்க வேண்டியதானே, செம்மொழி பூங்கால வைக்க வேண்டியதானே, வரக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைங்க பார்த்துட்டு போட்டுமே, இந்த செக்கை அவர் இழுத்துருக்கிறாரு அப்படின்னு பார்க்கட்டுமே. அப்போ இந்த அரசு வந்து திட்டமிட்டு ஐயா வ உ சி புகழை மறைக்குது அப்படின்றத உணர்ந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் என்ன பண்றோம், போராட்டத்துல ஈடுபடுறோம். அப்போ நம்ம மேலும் கோரிக்கை வைக்க விரும்புகிறோம் இந்த அரசுக்கு என்னன்னா, நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து இதை பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். இந்த மேம்பாலத்துக்கு, காந்திபுரம் மேம்பாலத்துக்கு உடனடியாக வ உ சி மேம்பாலம்னு நீங்கள் வைக்காத பட்சத்தில், இந்த தமிழ்நாடு அரசு வைக்காத பட்சத்தில் நாம் தமிழர் கட்சியினர் வீரியமான போராட்டத்தை முன்னெடுப்போம். மற்ற கட்சிகள் கடந்து போகலாம், ஒரு சிலைக்கு ஐயா வ உ சி அவர்களுடைய சிலைக்கு மாலை போட்டு அந்த சமூகத்துடைய ஓட்டை வாங்கிட்டு போகணும்னு கடந்து போயிடலாம். நாம் தமிழர் கட்சியினர் உரிமையை பேசக்கூடிய கட்சி, தமிழர்களுடைய உரிமை, இழந்த உரிமையை மீட்டெடுப்பதற்காக, இருக்கும் உரிமையை காட்பதற்காக நாம் தமிழர் கட்சியினர் உரு நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது நாங்கள் அவ்வளோ எளிதாக வந்து கடந்து போயிட மாட்டோம். உறுதியாக நாம் தமிழர் கட்சி இதற்காக வீரியமாக போராட்டத்தை முன்னெடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த காணொலி நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வணக்கம். நன்றி, வணக்கம்.